இனி செய்திகளை விரிவாக பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பிரையன்ட் பூங்காவில் அறுபத்து மூன்றாவது மலர் கண்காட்சிக்காக இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் வகையான வண்ண மலர் நாற்றுகள் நடவு பணி துவங்கியது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரவிச்சந்திரன் வழங்க கேட்கலாம். ரவிச்சந்திரன், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். அதாவது மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மலர் கண்காட்சியானது நடைபெறுவது வழக்கம். அதே போல் இந்த வருகிற அறுபத்தி மூன்றாவது மலர் கண்காட்சிக்காக கொடைக்கானலில் பிரையன்ட் பூங்காவில் சுமார் இரண்டு இரண்டரை லட்சம் மலர் நாற்றுகள் ஆண்டது முதல் கட்டமாக நடவு பணி இன்று துவங்கியுள்ளது. இதற்கான வேலையானது ஒரு மிகவும் துரிதமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக marigold, salvia, pansy, petunia, dianthus போன்ற எழுபத்தி ஐந்து வகையான மலர் நாற்றுகள் நடவு பணியானது துவங்கியுள்ளது. இது மட்டும் அல்லாமல் அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் உயர் ரக மலர்களான மலர் நாற்றுகளானது வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்த மலர்களை வந்து சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மலர் படுக்கைகளில் நடவு செய்யப்பட உள்ளது. இந்த மலர்கள் அனைத்தும் ஐந்து அல்லது ஆறு மாத காலங்களில் பூத்து வருகின்ற மே மாதம் மலர் கண்காட்சியில் பல்வேறு வண்ண மலர்கள் பூத்துக் குலுங்கும் எனவும் தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் நடராஜன் தெரிவித்துள்ளார்.
கொடைக்கானலில் அறுபத்து மூன்றாவது மலர் கண்காட்சிக்கான நாற்று மலர் நாற்று நடும் பணி தொடங்கியிருக்க தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரவிச்சந்திரன்.